ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி விலாக் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ரோட்டு வேலை முடியவே இல்லைங்க. ஒரே பயங்கரமான சவுண்டாக இருக்குது, ஒரே பயங்கரமாக டஸ்ட்டாகவும் இருக்குது எங்கள் தெருவில். நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் தாராம்மா வந்திருந்தாங்க. எங்கள் முருங்கை மரத்தோட பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் முருங்கைக்காய் பறிக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற கொம்பும் எங்ககிட்ட இல்லை. ரொம்ப குச்சி குச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் எங்ககிட்ட இருந்துச்சு. ஸோ மரத்தையே கயிறு போட்டு கட்டி ஒரு பக்கம் அதை வளைச்சி இழுத்து வச்சுக்கிட்டு குட்டிங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் இருக்க குட்டீஸ் எல்லாருமே கூப்பிட்டாங்க. எல்லாருமே அவங்க வாட்டத்துக்கு அடித்து முருங்கைக்காவே பாதியாக உடச்சி ஒரு வழி பண்ணிட்டாங்க. அதில் நம்மளை கொஞ்சம் முருங்கைக்கீரையும் கொண்டு வந்துட்டோம் வீட்டுக்கு, பொரியல் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிருந்தேன். என் பையனுக்கு புதினா சாதம்னா வேறு ஒன்றுமே தேவையில்ல, அது இருந்தால் போதும், லஞ்சுக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ புதினா சாதத்துக்கு காம்பினேஷனாக சேப்பங்கிழங்கு நல்லாயிருக்குன்றதுனால சேனை வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து அப்படியே வறுத்து கொடுத்தோம்னா சூப்பராக எம்மியாக இருக்குங்க. அது வந்து வேக வச்சுட்டு நம்ம வறுக்கிறதுக்கு எப்பவுமே ரொம்ப மாவு பதத்தில் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ரொம்ப வேகாமல், வெந்தும் வேகாமையும் அந்த மாதிரி வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஒன்றுமே போடல, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு கொஞ்சம் புளி கெட்டியாக கரைச்சி அதில் போட்டு, ஏன்னா ஒரு ஒரு சேனை பார்த்திங்கன்னா காரல் எடுக்கும். ஸோ அதுக்காக புளி போட்டோம்னா அந்த காரல் இருக்காது. அது போட்டு நான் எண்ணெயில் போட்டு பொரிக்க மாட்டேன், தவாவில் போட்டு அப்படியே சுற்றி எண்ணெய் ஊற்றி வறுத்துருவேன். சூப்பராக எம்மையாக இருக்குங்க. இது கீரை சாப்பாடு, அப்புறம் புதினா சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை பண்ணிடலாம், அதை பறிச்சிட்டு வந்தாச்சு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால முருங்கைக்கீரை வந்து வேர்க்கடலை போட்டு பண்ணலான்னு ஐடியா வச்சுருந்தேன். கடைசி நிமிஷத்தில் பார்த்தா வேர்க்கடலை வறுக்காமே நான் வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். ஸோ எடுத்து வேர்க்கடலையும் வறுத்துட்டு முருங்கைக்கீரை பொரியல் ஒன்றும் பண்ணலங்க. முருங்கைக்கீரையை அலசிட்டு ஒரு கடாயில் அப்படியே போட்டுட்டேன், எண்ணெய் எதுவுமே போடல. போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு 4 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திறந்தா முருங்கைக்கீரை நல்லா வெந்துட்டுருக்கும். அதுக்கு மேலே வேக விட வேண்டியதில்லை. நல்லா அதை உதிர்த்து விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகா போட்டு பொடி பண்ணி அதில் போட்டோம்னா எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எண்ணெய் வேணாம், கடுகு வேணாம், தாளிப்பு எதுவுமே வேணாங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு சூப்பரான ஒரு மெனு. புதினா சாதம், ரசம், ஒயிட் ரைஸு, தயிர், கீரை, சேனக்கிழங்கு, இப்படி எல்லா ஐட்டத்தையும் வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான மெனு வந்து ரெடி பண்ணியாச்சு. பாய்.